கிழக்கு வாசலா, வடக்கு வாசலா, ரெண்டு பெட்ரூமா, மூணு பெட்ரூமா, பைக் பார்க்கிங் மட்டும் போதுமா, இல்லை கார் பார்க்கிங்கும் தேவைப்படுமா, இப்படி பல விஷயங்களை வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அலசி ஆராய்ஞ்சு தான் வீடு கட்டவே ஆரம்பிப்பாங்க. கருங்கல்லை வச்சு ஃபவுண்டேஷன் போடலாமா, இல்லை ஃபுட்டிங் காலமை வச்சு ஃபவுண்டேஷன் போடலாமாங்கிற விஷயத்தில் செலவு கம்மியாகிற எண்ணத்தில் சில பேர் கருங்கல் ஃபவுண்டேஷனுக்கு போவாங்க. இதை பற்றி IS கோடுகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. S P twenty handbook on masonry design and construction, அதில் பார்ட் டூவில் மேசன்ரி கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராக்டிஸுங்கிறதுல நூற்றி பதிமூணாவது பக்கத்தில் மார்டர் என்னென்ன பண்ணணுங்கிற விஷயங்களை தெளிவாக கொடுத்துருக்காங்க. மண் கலவையிலிருந்து தண்ணி வத்தி வறண்டு போனால் மட்டும்தான் மண் கலவை எடையை தாங்குற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். மண் கலவையோட ஸ்ட்ரென்த்து எப்படி இருக்குன்னா, தண்ணி வத்தி போய் வறண்டு போனால் மட்டும்தான் கெட்டியாக இறுகி கிடக்கும். இப்போ உதாரணத்துக்கு களிமண் இருக்கிற ஏரியாவை நீங்கள் எடுத்துக்கோங்க. வறண்ட காலத்தில் அது மேலே நடக்கலாம், ஏதாவது பொருளை தூக்கிட்டு நீங்கள் போகலாம் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இதே சின்னதாக ஒரு தூறல் போட்டால் கொஞ்சமாக தான் ஈரப்பதம் இருக்கும். ஆனாலும் நீங்கள் சாதாரணமாக நடக்கவோ ஏதாவது பொருளை தூக்கிட்டோ கூட போக முடியாது. உங்கள் காலை வச்சா கூட கால் உள்ளே போயிடும். செருப்பை கூட நிதானமாக பார்த்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுதாங்க மண் கலவையோட எடை தாங்குற கெப்பாசிட்டி. மழை மட்டுமே பிரச்சனை இல்லைங்க, எலி, பெருச்சாளி, எறும்பு கூட பிரச்சனை தாங்க. மண் கலவையில் இருக்கிற மண்ணை எலியோ பெருச்சாலியோ எறும்பு கூட வெளியே எடுத்து உள்ள பொருளை கொண்டு போய் சேமித்து வைக்க முயற்சி பண்ணும். அப்படி கருங்கல்லுக்கு நடுவில் இருக்கிற மண் அரிச்சிட்டு போயிட்டா அந்த அஸ்திவாரத்தோட பலன் எப்படி இருக்குங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. மண் கலவையோட எடை தாங்கும் திறன், அதாவது கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது point two newton per mm square தான் இருக்கும். அதே footing concrete, column concrete, slab காங்கிரீட்ல எடுத்துட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் IS படி twenty newton per mm square இருக்கணும்னு சொல்லுது. அப்போ மண் கரைசலை விட நூறு மடங்கு அதிக எடை தாங்கும் திறனை கொண்டது தான் சிமெண்ட் காங்கிரீட். நீங்கள் ரெண்டு மாடி கட்டுறீங்களா, மூணு மாடி கட்டுறீங்களா, எத்தனை மாடி கட்டினாலும் ஃபவுண்டேஷன் வேலை எப்போவே தெளிவாக டிசைன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கட்டினீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லை கருங்கல் அஸ்திவாரம் மட்டும்தான் போக போகிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நிலமட்டத்துக்கு கீழே கண்டிப்பாக சிமெண்ட் கலவை, அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் சுண்ணாம்பு கலவையாவது வச்சு கட்டுங்க. இதையெல்லாம் பண்ணாமல் மண் கரைசலை மண்ணை கரைச்சி ஊற்றி பேஸ்மெண்ட்டுக்கு கீழே கருங்கல் கட்டடம் கட்டிட்டு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே மட்டும் நிலமட்டத்துக்கு மேலே சிமெண்ட் கலவையை வச்சு கட்டுறோம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்காலத்தில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். மண் கரைசல்ங்கிறது டெம்பரவரியான பில்டிங்ஸ்க்கு மட்டும்தான் IS code recommend பண்ணுது. அப்படியே நீங்கள் நீண்ட காலத்துக்கு இருக்கணும்னா மண் கலவை வச்சு கரைச்சி ஊற்றிட்டு சைடில் ரெண்டு பக்கமும் சிமெண்ட் கலவையை இல்லை சுண்ணாம்பு கலவையை வச்சு பூசணும்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம பண்ண முடியுமா, பண்ண வாய்ப்பு இருக்கான்னு நீங்களே யோசிங்க. பொருளாதார சிக்கல் இருக்குது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வீடு கட்டணும்னு நினச்சா மட்டும் மண் கரைசலை வச்சு கட்டலாம், தப்பில்லை. ஏன்னா வேறு வாய்ப்பும் இருக்காது.
அதே ஜம்முன்னு வீடு கட்டணும், தரமா கட்டணும் அப்படின்னு நினைச்சு நீங்க மண் கரைசலை நிலமட்டத்துக்கு கீழே கரைச்சி விட்டீங்கன்னா என்ன ஆகும்னு நீங்களே யோசிங்க. அது தரமா இருக்குமா இருக்காதா? அதனோட எடை தாங்கும் திறன் எப்படி இருக்கும்? எதிர்காலத்துல செட்டில்மெண்ட் மூலமா ஏதாவது செவுருல எல்லாம் கிராக்ஸ் வருமா வராதாங்கிறதெல்லாம் நீங்களே யோசிங்க.
இப்போ கருங்கல்ல வச்சு டெம்பரவரியா கட்டின காம்பவுண்ட் வாலோட கன்ஸ்ட்ரக்ஷனை பார்ப்போம். இதுல நிலமட்டத்துக்கு மேல சிமெண்ட்டை வச்சு கொஞ்சம் கட்டியிருக்காங்க, கீழே மண்ணை வச்சுதான் கரைச்சி விட்டுருக்காங்க. இப்போ இந்த ஓரமா தண்ணி தேங்கி போறதுனால மண்ணை கரைச்சிருது, அதனால செட்டில்மெண்ட் கிராக்ஸ் வருது. பார்த்தா தெரியும். இது பாத்தீங்கன்னா நல்லா கிராக்ஸ் தெரியுதுங்களா? செட்டில்மெண்ட்னால வால்ல கிராக்ஸ் வந்து அப்படியே உட்காந்துருக்கு. ரெண்டு இன்ச்சுல இருந்து மூணு இன்ச்சு செட்டில் ஆயிருக்கும். இப்போ அதே காம்பவுண்ட் வாலோட உள்பகுதியை பார்ப்போம் வாங்க. இதுல எறும்புகள் உள்ள பூந்து எல்லா மண்ணையும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வெளியே குவிச்சு வைக்கிறத நீங்களே பார்க்க முடியுது. தினமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணை எடுத்து வெளியே எறும்பு போடுதுன்னா அதை நம்ம கூட்டி தள்ளிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தள்ளணும்னா மண் மண்ணை வச்சு கரைச்சு விடும்போது எல்லா மண்ணையும் இப்படி எறும்புகள் கொஞ்சம் கொஞ்சமா டெய்லி எடுத்துருச்சுன்னா உள்ள வெறும் கருங்கல் மட்டும் தானே இருக்கும். அது எப்படி எடையை தாங்கும்? அதுக்கு மேல நீங்க இன்னொரு மாடி கட்டுறதை பத்தியோ ரெண்டு பெட்ரூமா மூணு பெட்ரூமாங்கிறத பத்தி எல்லாம் நீங்க எப்படி யோசிக்க முடியும்? நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
ஏற்கனவே சொன்ன மாதிரி கிழக்கு வாசலா வடக்கு வாசலா ரெண்டு பெட்ரூமா மூணு பெட்ரூமா பைக் பார்க்கிங்கா கார் பார்க்கிங்கா மேலே ஒரு போர்ஷன் கட்டலாமா வேண்டாமா இப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி யோசிங்க. அது கூடவே ஃபவுண்டேஷன் வேலையில நம்ம என்ன பண்ண போறோங்கிறத முதல்லயே கிறிஸ்டல் கிளியரா தெளிவா முடிவு பண்ணுங்க. வீடு ஜம்முன்னு தரமா கட்டணும்னு நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா மண் கரைசலை தயவு செய்து அவாய்ட் பண்ணிருங்க. அதுக்கு பதிலாக குறைஞ்சபட்சம் சுண்ணாம்பு கலவையாவது யூஸ் பண்ணுங்க, இல்ல சிமெண்ட் கலவையே வச்சு கூட கட்டுங்க. அதுதான் கட்டிடத்தோட தரத்தை உறுதி செய்யும். ஃபவுண்டேஷன் வேலைக்கு மட்டுமே IS quotes இல்லைங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் IS quotes தரமாக வீடு கட்டுறதுக்கு நிறைய வழிமுறைகளை கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய கம்பெனிகள் அதை ஃபாலோ பண்ணி தான் தரமான உறுதியான கட்டிடங்களை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல நீங்களும் தரமான உறுதியான கட்டடம் வேணும்னா IS code நெறிமுறைகள் படி தெளிவான முறையில் வீடு கட்டணுங்க. குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்து கடனை உடனே வாங்கி நீங்கள் கட்டப்போகிற வீடு தரமாக உறுதியாக இருக்கணும்னு நினைச்சா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.